ஹனி பேட்ஜர் பற்றிய பத்து சுவாரஸ்யமான உண்மைகளை பற்றி பார்க்கலாம். ஹனி பேட்ஜர் பற்றி வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இது உலகத்திலேயே ரொம்ப தைரியமான விலங்குன்னு சொல்லலாம். அதுக்கு வந்து பயம்னா என்னன்னு தெரியாதாம். சின்ன உருவமாக இருந்தாலும் பெரிய விலங்குகளையும் எதிர்த்து சண்டை போடுற ஒரு கெத்து வந்து இதுக்கு இருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த விலங்குக்கு அச்சமற்ற என்ற பட்டமே வந்து இருக்கிறதாம். அதாவது ஹனி பேட்ஜர் வந்து சிங்கங்கள், சிறுத்தைகள், ஏன் மனிதர்களை கூட சண்டைக்கு வந்து இழுக்கும் அளவிற்கு தைரியம் கொண்டதாம். அது மட்டும் இல்லாமல் எதிரியை விட அது வந்து பல மடங்கு சின்னதாக இருந்தாலும் பின்வாங்கவே பின்வாங்காதாம். அதாவது கனி பேட்ஜரோட தோல் வந்து ரொம்பவே வந்து தடிமனான, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆறு மில்லிமீட்டர் அளவு இருக்குமாம். ஒரு நாய் கடிச்சாலோ அல்லது வந்து கத்தி பட்டாலோ வந்து கூட இந்த தோலை வந்து அவ்வளவு சீக்கிரம் கிழிக்க முடியாது. இந்த தோல் கடித்தாலோ குத்தினாலோ அதில் இருந்து பாதுகாக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் பேரிலேயே கனி இருக்கிறது இல்லையா? காரணம் பார்த்தீங்கன்னா அதுக்கு தேனுன்னா கொள்ளை ஆசையாம். தேனீக்கள் கொட்டினாலும் அதெல்லாம் வந்து கண்டுக்காம தேன் கூட்டை அழிச்சிட்டு தேனை வந்து குடிக்குமாம். தேனி வந்து விஷத்துக்கு எதிராக அதோட வந்து உடம்புல எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் வந்து அதிகமாகவே இருக்கிறது. ஹனி பேட்ஜர் வந்து எல்லாவற்றையும் சாப்பிடக்கூடிய ஒரு சர்வ உண்ணி தான். பூச்சிகள், பழங்கள், வேர்கள் மட்டுமல்லாமல் விஷப்பாம்புகள், தேள்கள், தவளைகள்னு எதையுமே விடாதாம். அது மட்டும் இல்லாமல் இந்த விலங்குக்கு வந்து விஷப்பாம்புகளை வேட்டையாடி சாப்பிடுமாம். அதாவது குறிப்பாக கொடிய கோப்ரா பாம்பை கூட வந்து துணிஞ்சு எதிர்த்து சாப்பிடும்னு சொல்கிறாங்க. பாம்பு விஷம் அதை வந்து சிறிது நேரம் மயக்கமடைய செய்யும், அவ்வளவுதான். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா எழுந்து போய் தன் வேலையை வந்து பார்க்க ஆரம்பிச்சிடுமா. ஸ்கங்க் மாதிரி கனி பேட்ஜரும் வந்து பயங்கரமான துர்நாற்றம் வீசும் வந்து திரவத்தை வெளியேற்றும் திறனை கொண்டது தான். யாராவது தன்னை வந்து தாக்க வரும்போது இந்த திரவத்தை பீச்சி அடித்து எதிரியை வந்து குழப்பத்தில் ஆழ்த்திட்டு தப்பிச்சு ஓடிடுமா. அதாவது இது வேட்டையாட ரொம்ப புத்திசாலித்தனமான வேலையை செய்யுமா. உதாரணத்துக்கு ஒரு பறவையை வந்து பிடிக்கணும்னா அது மேலே ஏறி உட்கார்ந்து அதுக்கப்புறம் அந்த பறவையை பறக்கும் போது வந்து துரத்தி பிடிக்குமா. ஹனி பேட்ஜர் நாள் முழுக்க சுறுசுறுப்பாக இயங்கக்கூடியதா. சில சமயம் பகலில் வந்து சுத்தும், சில சமயம் ராத்திரி முழுக்க சுத்தும். ஒரு நாளைக்கு பல கிலோமீட்டர் தூரம் நடந்து உணவு தேடும்னு சொல்லப்படுகிறது. பெரும்பாலான நேரங்களில் பார்த்தீங்கன்னா கனி பேட்ஜர்கள் தனியாகத்தான் இருக்கும். இனப்பெருக்க காலங்களில் மட்டும்தான் அது தன்னோட துணையோடு சேரும். அம்மா ஹனி பேட்ஜர் மட்டும்தான் தன்னோட குட்டியை ஒரு வருஷம் வரைக்கும் வந்து பார்த்துக்குமா. ஹனி பேட்ஜர் வந்து கடினமான தரையை கூட அது தன்னோட கூர்மையான நகங்களை பயன்படுத்தி ரொம்பவே வேகமாக தோண்டி பாதுகாப்பான ஒரு குழியை வந்து உருவாக்கி கொள்ளுமா. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.